அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உப்பு அதன் சுவையை இழந்தால் அடுத்தது என்ன நடக்கும் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பின்பு அநேக ஜனங்கள் அவரோடே கூட பிரயாணமாய் போகையில் அவர்களிடமாய் அவர் திரும்பி பார்த்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து சொன்னதாக வேதாகமம் பதிவு செய்தால் நாம் வழக்கத்தை விட அதிக கவனமாக கேட்க வேண்டும். சிலுவையை சுமக்கும் சீஷனாக இருப்பதை விட தேவனை பின்பற்றும் விசுவாசியாக இருப்பது மிகவும் எளிமையானது என்பதை இயேசு திரளான மக்களுக்கு சுட்டிக்காட்டினார். சீஷத்துவத்தின் முதல் நிலையிலேயே சீஷனாக மாற விரும்பும் ஒவ்வொருவரும் தேவனுக்கும் அவருடைய தேவைகளுக்கும் முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று இயேசு எதிர்பார்க்கிறார். தந்தை, தாய், மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரிகள் யாவரும் இயேசுவுக்கு பிறகுதான் இருக்க வேண்டும். ஒரு சீஷனாக விரும்பினால் அந்த நபர் தனது சொந்த வாழ்க்கையையே வெறுக்க வேண்டும் என்று கூட அவர் கூறுகிறார். அடுத்த கட்டத்தில் ஒரு சீஷன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு, அதாவது அவனது ஆசைகளுக்கு மரண தண்டனை விதித்துவிட்டு, அதாவது நிராகரித்துவிட்டு அவரை பின்தொடர வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். அவசரப்பட்டு முடிவெடுப்பவர்களை சீஷனாக பின்தொடர அவசரப்படாமல் அதற்கு உண்டான செலவை எண்ணி பார்த்து உறுதியான முடிவை எடுக்கும்படி எச்சரிக்கிறார். சீஷத்துவம் அதிகமாக நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது மற்றும் அவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பு இயேசு சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனங்களை படிக்கிறேன். இயேசு வந்து அவர்களிடம், வானத்திலும் பூமியிலும் உள்ள எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் சென்று எல்லா மக்களையும் சீஷராக்கி பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள் என்று கூறுகிறார். தேவன் கொடுத்த இந்த பிரதான கட்டளை என்பது மக்களை ஒரு சபைக்கு அழைத்துச் செல்வது அல்ல, ஆனால் ஒவ்வொருவரையும் ஒரு சீஷராக உருவாக்குவதுதான். லூக்கா பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில், உங்களில் எவனாகிலும் தனக்கு உண்டானவைகளை எல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீஷனாயிருக்க மாட்டான் என்று கூறுகிறார். பின்னர் கிறிஸ்தவர்களை உப்புடன் ஒப்பிட்டு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில், உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்?
அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டி போடுவார்கள் என்றும் கூறுகிறார். கிறிஸ்தவர்கள் தங்கள் வலிமையை இழக்கும் போது அவர்கள் எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் சுவிசேஷம் பிரசங்கிக்கவும் சீஷராகவும் தகுதியற்றவர்கள். அவர்கள் இந்த உலகத்தில் நடக்கும் ஊழல்களுக்கு வலுவாக எழுந்து நிற்க முடியாது என்று அவர் கூறுகிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் உப்பாக இருக்க கடவோம். தேவனே நம்மை நடத்துவாராக. ஆமேன்.